வணக்கம். இந்திய விமானப்படையிலிருந்து தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல ஓப்பன் ரேலி கண்டக்ட் பண்றாங்க. அதற்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது அக்னிவீர் ஸ்கீம்ல ஏர்மேன் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இந்த ரேலியில பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு நம்ம 12th முடிச்சிருந்தாலே போதும். உங்களுடைய வயசு 21 வயசுக்குள்ள இருக்கணும். இந்த தகுதி இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த ரேலியை மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. தகுதியான நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பா சென்னையில தான் இந்த ரேலி நடக்குது. அதனால தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த ரேலியில கலந்துக்கோங்க. இந்த தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் ஓப்பன் ரேலியில் நம்ம எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, எக்ஸாம் எப்படி இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அப்ளை பண்ணணுமா வேண்டாமா இப்படின்னு எல்லா டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரேலி அட்டன் பண்ண போகிறவங்க இந்த வீடியோவை பொறுமையாக ஃபுல்லாக பாருங்கள். வயது வரம்பு அவங்க டேட் ரேஞ்சே இங்கே கொடுத்துட்டாங்க. 1 ஜனவரி 2005லேருந்து 1 ஜூலை 2008 இந்த டேட் ரேஞ்சுக்குள்ளே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். இதுல இருந்து ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக இந்த டேட் ரேஞ்சில் இருக்கோமான்னு பார்த்துட்டு ரேலி அட்டன் பண்ண போங்க. இது ரொம்ப முக்கியம். இதுபடி பார்த்தோம்னா 17.5 வயசுல இருந்து 21 வயசு அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வரும். இந்த ரெக்யூர்மெண்ட் அக்னிவீர் வாயு ஸ்கீம்ல தான் எடுக்கிறாங்க. குறிப்பா குரூப் ஒய் போஸ்ட்டுக்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. கல்யாணமாகாத ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். 2023ல தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல ரேலி நடந்தது. அப்போ ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த முறை ரெண்டு பேருமே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மேல் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் எலிஜிபிலிட்டியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து ஏர்ஃபோர்ஸ் ரெக்யூர்மெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களோட ஃபீமேல் கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஒரு அவேர்னஸை நீங்கள் தெரியப்படுத்துங்க, இப்படி ஒரு ரேலி நடக்குது. இந்த ரேலி நடக்கிற இடம் 8 AAC Tambaram air force station. சென்னையில் இருக்கிற தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் தான் ரேலியை கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு டேட் கொடுத்துருக்காங்க. பட் நான் இதில் கொடுத்துருக்க டேட்டு நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்போ அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற டேட்டை கொடுத்துருக்கேன். 2 செப்டம்பர்ல ஆரம்பிச்சு 3 செப்டம்பர்ல உங்களுக்கு முடியும். ரெண்டே நாள்ல எல்லா ப்ராசஸுமே உங்களுக்கு முடிஞ்சிடும். பிசிக்கல், ரிட்டன் எல்லாமே முடிச்சிருவாங்க. நீங்க 2ஆம் தேதி அட்டன் பண்ணணும். காலையில 6 மணிக்கு நீங்க கரெக்டா ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட்ஸுக்கு 5ஆம் தேதியும் 6ஆம் தேதி செப்டம்பரும் நடக்குது. 5ஆம் தேதி காலையில 6 மணிக்கு நீங்களும் ரிப்போர்ட் பண்ணிடணும். கல்வி தகுதி 12th முடிச்சிருந்தாலே போதும், இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். 12thல உங்களுடைய டோட்டல் அக்ரிகேட் பர்சன்டேஜ் 50% இருக்கணும். அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் நீங்கள் தனியாக 50% மேலே எடுத்துருக்கணும். இந்த எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி 2 இயர் வொக்கேஷ்னல் கோர்ஸ் படித்தவங்களும் அட்டன் பண்ணலாம். டிப்ளமோ இன்ஜினியரிங் முடித்தவங்களும் இதில் அட்டன் பண்ணலாம். இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டு போயிட்டு ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த ஓப்பன் ரேலியோட ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸ் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு 14 நவம்பரில் வந்துடும். ஃபைனல் என்ரோல்மெண்ட் லிஸ்ட்டு உங்களுக்கு 1 டிசம்பர் 2025 ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் 1 ஜனவரி 2026 நீங்கள் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
இப்போ எப்படி செலக்ட் பண்ணுவாங்க இந்த ரேலியில் அப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணும்போதே உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் கேட்டில் வச்சு செக் பண்ணுவாங்க. அதனால எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கொண்டு போயிடணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கே நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச பிறகு உடனே உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் உங்களை பண்ண சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் யாரெல்லாம் பாஸ் ஆகி வரீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாம் மதியம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணாங்கன்னா சாயங்காலம் ஈவினிங்கே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். இந்த மூணு ப்ராசஸுமே டே 1ல உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் முதல் நாள் ரிப்போர்ட் பண்ணுறீங்களா 2ஆம் தேதி, அப்போவே இந்த மூணு ப்ராசஸையுமே முடிச்சிருவாங்க. ரிசல்ட் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும். அடுத்து ரிட்டன் எக்ஸாம் யாரெல்லாம் பாஸ் ஆகுறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அடாப்டபிலிட்டி டெஸ்ட் டே 2ல கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் அடாப்டபிலிட்டி டெஸ்ட் 1 and 2 இப்படின்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. இது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். அடுத்து அடாப்டபிலிட்டி டெஸ்ட்ல செலக்ட் ஆகிறவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கொஞ்சம் நாள் கழிச்சு உங்களுக்கு கூப்பிட்டு அதில் கண்டக்ட் பண்ணுவாங்க. செப்டம்பர் மந்த்லேயே தான் உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமும் இருக்கும். இந்த எல்லா செலெக்ஷன் ப்ராசஸ்லையும் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் தான். நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் எடுக்கிற மார்க் தான் உங்களுடைய ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் வரப்போகுது. இதுதான் உங்கள் வேலையை தீர்மானிக்க போகுது. அதனால ரிட்டன் எக்ஸாமை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் டீட்டெயில் நம்ம பார்த்துருவோம். எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் எல்லாம் பார்த்துருவோம். டோட்டலாக உங்களுக்கு 45 நிமிஷம் டைம் தருவாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. 50 கொஸ்டின் கேட்பாங்க. அதில் இங்கிலீஷ்ல இருந்து 20 கொஸ்டின் வரும். ரீசனிங், ஆப்டிடியூட், ஜிகே இதுல இருந்து 30 கொஸ்டின் கேட்பாங்க. டோட்டலாக 50 கொஸ்டின். ஒரு கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு மார்க், தப்பாக ஆன்சர் பண்ணீங்கன்னா இதில் நெகட்டிவ் மார்க் உண்டு, 0.25 மார்க் நெகட்டிவ் பண்ணுவாங்க. அடுத்து ரேலி போகும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போகணும். அது கூடவே 4 ஃபோட்டோ காப்பீஸ், அதாவது 4 ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் கொண்டு போயிருங்க. உங்களுடைய 10th mark sheet, 12th mark sheet இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. அதில் பர்சன்டேஜ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க கேட்டில் வச்சு. அடுத்து டொமிசில் சர்டிஃபிகேட், நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் வசிக்கீங்க அப்படின்னு சொல்லி டொமிசில் சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருக்கணும். இதை வந்து இருப்பிட சான்றிதழ்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர்கிட்ட இருக்காது. அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் உள்ள இ சர்வீஸ் சென்டரில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு தனியாக வீடியோ பண்ணுறேன். அடுத்து ஆதார் கார்டு இது கண்டிப்பாக கொண்டு போகணும். அடுத்து இப்போ ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்கள் கொண்டு போகணும். அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் டிஃப்ரெண்ட் டைமிங் கொடுத்துருக்காங்க. பட் 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் தான் ரெண்டு பேருமே ரன் பண்ணணும். ஆண்களுக்கு 7 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும், பெண்களுக்கு 8 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். இதில் நீங்கள் ரன்னிங் முடிச்ச பிறகு 10 புஷ்அப், 10 சிட்டப், 20 ஸ்குவாட் ஆண்களுக்கு எடுக்க சொல்லுவாங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸுக்கு 10 சிட்டப்ஸ், 15 ஸ்குவாட்ஸ் எடுக்கணும். அடுத்து ரெண்டாவது நாள் உங்களுக்கு அடாப்டபிலிட்டி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் டெஸ்ட் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிச்சுவேஷனல் ரியாக்ஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டெஸ்ட் 1 முடிச்சவங்களுக்கு டெஸ்ட் 2க்கு குவாலிஃபை பண்ணுவாங்க. டெஸ்ட் 2ல உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் பண்ண சொல்லுவாங்க. அதாவது நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இது இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும்தான் நம்ம பேசணும். இது எப்படி பண்ணணும், என்ன டாபிக்ஸ் கேட்பாங்கங்கிறது நான் அந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு நான் காமிக்கேன். இதெல்லாம் செலக்ட் ஆகி முடிச்ச பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு மெடிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. மெடிக்கலை பொறுத்தவரை ஹியரிங், டென்டல் இது எல்லாமே நார்மலாக இருக்கணும். இந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Tambaram air force open rally recruitment அப்படின்னு சொல்லி இருக்கும். அது கீழே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க.
அதில் இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக நோட்டிஃபிகேஷன் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் செலெக்ஷன் ப்ராசஸில் உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பேன். இதை பார்த்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிசிக்கல் உங்களுக்கு அதே நாளில் நடந்துடும். அதனால ஃபிசிக்கலும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி இருந்துக்கோங்க. இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமும் ஃபிசிக்கல் முடிஞ்ச மதியமே உங்களுக்கு வச்சிருவாங்க. இந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இதுக்கு எவ்வளோ மார்க் வரும், லாஸ்ட் எவ்வளோ மார்க் வந்தது, நீங்கள் இதுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் அடுத்து உங்களுக்கு வீடியோவாக பண்ணுறேன். இதில் இந்த குரூப் டிஸ்கஷன், அடாப்டபிலிட்டி டெஸ்ட் இதுனா என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. ஸோ இந்த வெப்பேஜில் இங்கே வாங்க. இதில் எஸ்ஆர்டி கொஸ்டின்ஸ் நான் கொடுத்துருக்கேன்னா இந்த இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு எஸ்ஆர்டியில் இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்களோ அதை இங்கே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. இதை ஒரு வாட்டி நீங்கள் வாசிங்க. இதை ஒரு வாட்டி நீங்கள் வாசி முடிச்சிட்டிங்கனாலே எஸ்ஆர்டிக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் முடிஞ்சுது. சரிங்களா? இதில் ஒரு 30 கொஸ்டின் இருக்கும். இந்த 30 கொஸ்டினை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. எஸ்ஆர்டியில் நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆகலாம். அடுத்து குரூப் டிஸ்கஷனுக்கும் நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும்தான் நீங்கள் பேச முடியும். குரூப் டிஸ்கஷனில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த குரூப் டிஸ்கஷன் டாபிக்ஸ்னு ஒரு இதில் கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணுங்க. இதில் நீங்கள் குரூப் டிஸ்கஷனுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். இதை பொறுமையாக ஒரு 15 நிமிஷம் உங்களுக்கு டைம் எடுக்கும். உட்காந்து பொறுமையாக வாசிங்க. இதில் எப்படிலாம் இதுக்கு முன்னாடி டாபிக் கேட்டிருக்காங்க, நீங்கள் எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறத இதில் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ இதை ஒரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி நினச்சிட்டு இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு குரூப் டிஸ்கஷன் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டே நாளில் எல்லா ப்ராசஸுமே உங்களுக்கு முடிஞ்சிடும். அடுத்து ஃபைனலாக உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். மெடிக்கலில் எப்படி செக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பேன். தாம்பரம் ரேலி நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி ஸோ அதில் என்ன டீட்டெயில் இருக்குது அப்படின்னு ஒரு வாட்டி வாசிச்சு பாருங்கள். இந்த ரெக்யூர்மெண்ட் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச வரை இந்த ஓப்பன் ரேலியில் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருந்து அட்டன் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஓப்பன் ரேலி நடக்கிறத நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த ஓப்பன் ரேலி சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட்ஸு, வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்வுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.